இனிய உறவுகளுக்கு வணக்கம். போப் இந்த வார்த்தை எவ்வளோ ஒரு மகத்தான வார்த்தை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தை. யாராவது ஒரு முறையாவது அவரை பார்த்துடணும், பிளஸ்ஸிங் வாங்கணும். லட்சக்கணக்கான மக்கள் கூட்டத்திலேருந்து அவரை ஒரு தூரத்தில் பார்க்கறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய வரமாக நினைக்கக்கூடிய அவ்வளோ ஒரு அதிகாரமிக்க ஒரு புனிதமான ஒரு பதவி. நம்ம பெரிய பதவினா நம்ம பிரைம் மினிஸ்டர் அப்படிலாம் சொல்லுவோம். ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பிரைம் மினிஸ்டராக இருந்தால் கூட அவர்கிட்ட போய் அவரை வணங்கி ஒரு பிளஸ்ஸிங் வாங்குவாங்க அப்படிங்கிற அந்த அளவுக்கு ஒரு மகத்தான ஒரு புனிதர் பதவி தான் இந்த போப்புங்கிறது. இப்போ வந்து நம்மளுடைய போப் பிரான்சிஸ் அவர்கள் இறந்து போன செய்திங்கிறது நம்ம கிறிஸ்தவர்கள், குறிப்பாக கத்தோலிக்கர்களுக்கு எல்லாருமே தெரியும். அதாவது ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்கள், கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் உலகத்துல ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் மக்கள் தொகை, அதாவது மொத்த உலகத்துல பதினேழு சதவீதம் மக்கள் தொகை வந்து இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். இவர்களின் ஒரே ஒரு தலைவர், அப்படி அதிகாரமிக்க தலைவருங்கிறவர் போப். இவர் வந்து இது எத்தனையாவது போப்புனா இரண்டாயிரம் வருஷம் கிறிஸ்தவம் தோன்றிலிருந்து ஒரு ஒரு போப் இருக்காங்க. இப்போ மறைந்து போன போப் பிரான்சிஸ்ங்கிறவர் இருநூத்தி அறுபத்தி ஆறாவது போப். என்ன ஒரு போப் பிரான்சிஸ் இறந்து போனவர்கிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டினா, ரொம்ப சிம்பிளானவர், ஹம்பிளானவர். போப் ஆகிறதுக்கு முன்னால இருந்து அவர் சின்ன ரூம்ல இருந்தவர். அவர் அறையே அவரே கிளீன் பண்ணி, அவருடைய பாத்ரூம் அவரே கிளீன் பண்ணிக்கிறது, பொது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், அதாவது பப்ளிக் பஸ்ல வந்து பப்ளிக் ட்ரெயின்ல வந்து பயணம் பண்ணி அவ்வளவு ஒரு எளிமையான மனிதர் தான் போப்பானார். இவர் போப் ஆன பின்னால போய் அவருடைய அவர் தங்கின ரூம்லாம் பார்த்துட்டு மலைத்து போயிட்டாங்க. என்னடா இவ்வளவு ஒரு ஏழையான இவ்வளவு சிம்பிளானவர் தான் நம்ம போப்பா இருக்கோமா அப்படின்னு. இந்த போப் ஆகிற வரலாறை பற்றி பேசும்போது இருநூத்தி அறுபத்தி ஆறு போப் இருந்தாலுமே உலகம் முழுக்க இருந்து எந்த நாட்டிலையும் போப்பை வந்து செலக்ட் பண்ணலாம். கார்டினல்ஸ்ங்கிறவங்க, அதாவது இந்த புனித தந்தைகள் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கார்டினல்ஸ்ல நூத்தி முப்பத்தஞ்சு பேர் தான் போப்பை செலக்ட் பண்ணக்கூடிய அந்த ஓட்டு போடுற அதிகாரம் இருக்கு. அது வாட்டிகன் நகர்ல மிக மிக ரகசியமாக போப்பை செலக்ட் பண்ணக்கூடிய அந்த ஓட்டெடுப்பு வந்து நிகழும். இதுல வந்து எந்த சோசியல் மீடியா, பிரஸ் மீட் எல்லாமே இந்த கேமரா தூக்கிட்டு வருது, ஒரு சின்ன மொபைல் போன் கூட இதுல வந்து அனுமதிக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க ரகசியமாக அந்த நிகழ்வு நடக்கும். மக்கள் மிகப்பெரிய ஆர்வமாக போப் அவர்களுக்கான ஒரு ஓட்டு பதிவு நடக்கும். இப்ப எப்படி நம்ம வந்து நம்ம ஊர்ல வந்து ஒரு சிஎம் செலக்ட் பண்றாங்கன்னா அந்த ஓட்டுக்கு ஒரு மாசம் முன்னால் எவ்வளவு பரபரப்பா இருக்கு, அதை விட பல மடங்கு பரபரப்பாக அங்க நம்ம உலகம் முழுக்க இருக்கிற கிறிஸ்தவர்கள் வந்து பார்ப்பாங்க, யாரை செலக்ட் பண்ண போறாங்க, யார் வருவாங்க, யார் வருவாங்க. இதுல வந்து ஒரு வேளை கரெக்டான போப் வந்து செலக்ட் பண்ணப்பட்ட பின்னால எப்படி மக்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னா, அந்த ஆலயத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல சிம்னி புகை மூலமா அந்த இடத்துல இருந்து பிரம்மாண்டமாக புகை வந்து வெளியேறும். மக்கள் இங்க வந்து லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு பார்த்துட்டு புகை வெளியேறிடுச்சுன்னா அவங்களுக்கு தெரியும் போப் வந்து அவங்களுக்கு கிடைத்திட்டார். உடனே வந்து அவரை செலக்ட் பண்ண மற்ற கார்டினல்ஸ்லாம் அவரை கூட்டிட்டு வந்து அந்த சர்ச்சோட அந்த பால்கனி அந்த முகப்புல நிக்க வச்சு மேல இருந்து எல்லா ஒட்டுமொத்த உலக மக்களையும் பார்த்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஹெபமஸ் பப்பம் அப்படின்னு. அப்படின்னா நமக்கு ஒரு போப் கிடைத்து விட்டார். அத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அதை பார்த்து ஆர்ப்பரித்து அவர்கிட்ட இருந்து பிளஸ்ஸிங் வாங்கி இவர் மேல இருந்து உலக மக்களை வந்து பிளஸ் பண்ணுவார். இதுல வந்து இவர் இவ்வளவு சிம்பிளானவர் தான் நம்ம இறந்து போன போப் பிரான்சிஸ். அவ்வளவு எளிமையானவர். போப்புக்குரிய எந்த விதமான பந்தம் பண்ணாம, ஏன்னா அவரே ஏழையா இருந்து தான் வந்தவர். அதனால ஏழைகளோடு ஏழைகளா இருந்தாதான் அவர்களுடைய வலி தெரியும்னு சொல்லி அவர் நிறைய ஒதுக்கப்பட்ட மக்களை, புறக்கணிக்கப்பட்ட மக்களை போய் போய் பார்த்தாரு. எங்கெங்க பிரச்சனைகள் இருக்கோ அங்க போய் மீட் பண்ணார். பெரிய சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படணும்னு நினைச்சாரு. இயற்கையை ரொம்ப நேசிச்சார். இயற்கையை நம்ம காப்பாற்றணும். அவரால் எழுதப்பட்ட இரண்டு மடல்கள் மிக புகழ்பெற்ற ஒரு மடல்களாக கருதப்படுது இன்னைக்கும். அது போக இந்த உலகத்துல வரக்கூடிய ரசாயன கழிவுகள், அதனால வரக்கூடிய புகைகள், இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும்னு அவர் போராடினவர். இவரை வந்து சேரிகளின் போப், ஏழைகளின் போப்னு சொல்லி அழைக்கப்பட்டார். சேரி மக்களை அடிக்கடி போய் விசிட் பண்றது, ஏழை மக்களை விசிட் பண்றது, அரபு நாடுகளில் போய் அங்க இஸ்லாத்தை தழுவிய கிறிஸ்தவர்கள் மற்ற மதத்தவர்கள் இவர்களெல்லாம் போய் பேசுறது, ஆப்பிரிக்கால போய் அங்க இஸ்லாத்தை தழுவியக்கூடிய கிறிஸ்தவர்களை போய் மீட் பண்றது, இந்த மாதிரி நிறைய பொது பிரச்சனைகளை வந்து அவர் பங்கெடுத்துக்கிட்டாரு. அந்த மாதிரி அதாவது கத்தோலிக்க மதம் அப்படிங்கிறது சாதாரண ஒரு மதம் அப்படின்னு நீங்க நினைச்சிடவே கூடாது. மதம் அப்படின்னாலே வெறி பிடிச்சி அலையிறது, வெட்டுறது, குத்துறது, மதத்தின் பேர்ல என்னென்னமோ பண்ணக்கூடிய இடத்துல கத்தோலிக்கம் அப்படிங்கிற இந்த அமைப்பை ஏற்படுத்துறவங்க என்னன்னா உலகத்திலே மிக அதிகமாக பொது சேவை செய்யக்கூடிய முதல் அமைப்பு இந்த கத்தோலிக்க திருச்சபை. சும்மா ஒரு கிறிஸ்டியங்கனால வாயில வரதெல்லாம் வந்து விட்டு வட சொல்லாதீங்கன்னா நீங்க கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்க. ஒவ்வொரு கத்தோலிக்க சபையிலும் பாதிக்கப்பட்ட பெண்கள், புறக்கணிக்கப்பட்ட பெண்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து நிறைய பயிற்சிகள், embroidery, tailoring, value added product பண்றது, கம்ப்யூட்டர் பயிற்சி வகுப்புல கார் ஓட்டுநர் பண்ணி தரதுன்னு நிறைய பயிற்சிகள். அவர்கள் குழந்தைகள்லாம் ஒரு முந்நூறு பேர் வந்து உட்கார வச்சு அந்த குழந்தைகளை பேபி சிட்டிங் பண்றது, லெப்ரசி மக்கள், தொழுநோயாளிகள், அனாதைகள் சொல்லிட்டு இந்த மாதிரி உலகத்தில் மிக அதிகமாக சேவை செய்யக்கூடியது இந்த கத்தோலிக்க திருச்சபையில வந்து திருமணம் பண்ணிக்காம இருக்கக்கூடிய அந்த ஃபாதர், அவங்களுக்கு கீழே இருக்க நர்ஸ் சேவை செய்யக்கூடியவங்களாம் திருமணம் பண்ணக்கூடாதுன்னு அற்புதமான ஒரு சட்டத்தை வச்சாங்க. ஏன்னா தனக்கு திருமணம் பண்ணா என் பிள்ளைக்கு சேர்த்து வைக்கணும், பொண்டாட்டிக்கு சேர்த்து வைக்கணும், இந்த நினைப்பெல்லாம் இல்லாம மக்கள் பணியாற்றுறது திருமணம் ஆகாதவர்களால தான் முடியும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஸோ இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி பொது சேவையை மிக பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய இந்த கத்தோலிக்க அமைப்பின் தலைவர் தான் போப் பிரான்சிஸ். இவருடைய இறுதிச் சடங்குல வந்து நாலு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அவருடைய உடலை மரியாதை செலுத்துக்கு நாற்பது லட்சம் மக்கள் இது வரைக்கும் வந்திருக்காங்க. எல்லா நாட்டு உலக தலைவர்களும் இவர்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம நாட்டு வந்து திரௌபதி முர்மு அம்மா போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கூட ஜி செவன் மாநாட்டுக்கு வந்து நம்மளுடைய போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்தபோது அவரை ஆற தழுவி கட்டுப்பிடிச்சு அவங்க ரெண்டு பேரும் அன்பை பரிமாறிக்கொண்டதுங்கிறது நம்ம இந்திய மக்கள் அனைவருமே பார்த்த ஒரு அருமையான விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு போப், இந்த போப் அப்படின்னு சொல்லும்போது எங்க இது இருநூத்தி அறுபத்தாறாவது போப் இவர்னா அப்ப யார் ஃபர்ஸ்ட் போப் அப்படின்னா அவர் தான் நம்மளுடைய இயேசு சுவாமியின் ஒரு சீசரா இருந்த பேதுரு, அவர் தான் ஃபர்ஸ்ட் போப். அதனாலதான் இன்னைக்கு போப் அப்படின்னு ஒருத்தங்களை செலக்ட் பண்ண பின்னால அவங்களுக்கு ஒரு முத்திரை மோதிரம், அதுல வந்து அந்த மீனவருடைய சின்னம் பொறிக்கப்பட்ட ஒரு மோதிரம், மிக பவர்ஃபுல்லான ஒரு மோதிரம். போப் அவர்கள் ஒரு கடிதம் கொடுத்தாங்கன்னா அது அவ்வளவு பெரிய பவர்ஃபுல். அப்ப வந்து அந்த முத்திரை மோதிரத்துல தான் முத்திரை வச்சு கடிதம் கொடுப்பாங்க. அவர் இறந்து போன பின்னால அந்த முத்திரை மோதிரம் முறையாக பெறப்பட்டு அதை வந்து உடைக்கப்படும். ஏன்னா அதை யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது. போப் அவர்களின் மோதிரத்துல ஏன் மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இயேசு சுவாமியின் பன்னெண்டு சிசர்களை ஒருத்தரான பேதுரு தான் உலகத்தின் முதல் போப். அவர் வந்து அடிப்படையில ஒரு மீனவர், மீன் பிடிக்கிறவர். இயேசு சுவாமி அவர் மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது அவரை பார்த்து நீ மீன்களை பிடிச்சது போதும், இன்று முதல் மனுஷர்களை பிடிக்கிறவர்களாகவ அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். அதாவது என்னுடைய மனிதர்களை நல்வழிப்படுத்துறதுல நீ அந்த வேலையை செய்யணும்னு. பிற்காலத்துல பேதுருக்கிட்ட இயேசு சுவாமி இன்னொரு வார்த்தை சொல்வார், இன்று முதல் என் ஆடுகளை நீ வழி நடத்தணும். இத்தனை மக்களை நல்ல வழியில நடத்துற ஒரு பொறுப்பை வந்து பேதுரு வசமா ஒப்படைத்தார். அவர் தான் உலகத்துல முதல் போப். அவர் மீனவருங்கனால போப் அவர்களுடைய மோதிரத்துல மீன் சின்னம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்தியால இருந்து யாராவது போப் ஆயிருக்காங்களான்னா இது வரைக்கும் இன்னும் ஆனதில்ல. ஆனா நம்மளுடைய புனிதர் தேவசகாயம் பிள்ளை அவர்களுக்கு வந்து போப் அவர்கள் வந்து புனிதர் பட்டத்தை கொடுத்ததுங்கிறது நம்மளுடைய மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு, குறிப்பா தேவசகாயம் பிள்ளை வந்து தமிழ்நாட்டுக்காரர், அது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். ஆனா இந்தியாவில இருந்து இன்னும் யாரும் போப் ஆகல அப்படிங்கறது ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம். இன்னொன்னு, உலக நாட்டுல யார் போப்பா செலக்ட் பண்ணலாம்னு இருந்தா கூட இது வரைக்கும் இருநூத்தி அறுபத்தி ஆறு பேர்ல இருநூத்தி பதினோரு பேர் இத்தாலியர்கள் தான், மற்றவங்க தான் மற்ற நாட்டுக்காரர்கள். அதுல இந்த இறந்து போன நம்மளுடைய புனிதர் போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்து வடக்கு, அவர் வந்து அமெரிக்க மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமையான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் வந்து என்னுடைய இறுதி சடங்கு கூட வந்து ரொம்ப பிரம்மாண்டமாலாம் இருக்கக்கூடாது, பெரிய தலைவர், பெரிய பந்தா பதவி இப்படிலாம் ரொம்ப பண்ணக்கூடாது. நான் எளிமையா விரும்புறேனாலும் ஒரு போப் அவர்கள் இறந்து போன இறுதி சடங்குங்கிறது உலகமே உற்று நோக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மாத காலம் வந்து இதுவே ஒரு நியூஸா வந்துகிட்டே இருக்கும். அத்தனை உலக மக்கள் போட்டு யார் போப்பு, போப்பு என்ன ஆனாரு இப்படின்னு சொல்லி இதையே படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் வந்துகிட்டே இருக்கும். முறையாக பாரம்பரிய முறைப்படி கம்ப்ளீட் வந்து கிளாசிக்கல் மெத்தட்ல, அதாவது இப்ப இருக்கிற மாடர்ன் மெத்தட் எதுவுமே அவங்க கொண்டு வர மாட்டாங்க. முழுக்க முழுக்க பாரம்பரியம். அந்த கத்தோலிக்கம்ங்கிறது தோன்றின காலத்துல இயேசு சுவாமி இருந்த காலத்துல என்ன மாதிரி உடை அணிந்தார்களோ, என்ன மாதிரி ஒரு காவலர்கள் நின்றார்களோ, என்ன மாதிரி ஒரு ராணுவ வீரர் இருந்தாலோ அதே மாதிரி உடை அணிந்து அணிந்து பாரம்பரிய முறைப்படி இவருடைய இறுதி ஊர்வலம் பிரம்மாண்டமா நடக்கும். போப் அவர்கள் வந்து நான் சிம்பிளா இருக்கணும்னு ஆசைப்பட்டா கூட இது வந்து ஏன்னா அப்படிப்பட்ட பதவி அது உலக நாடுகள் பார்க்குற அளவுக்கு பண்ணுவாங்க. ஆனா நம்மளுடைய இப்ப இறந்து போன போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்து பொதுவாக போப் அவர்களால அடக்கம் பண்ணப்படுறது மூன்று லேயர் வந்து ஒரு அழகான ஒரு பெட்டியில வந்து முறையாக அடக்கம் பண்ணப்படுவார். ஒன்று சிப்ரஸ் மரம், இரண்டாவது ஓக் மரம், மூன்றாவது ஈயம். இதுல தான் மூன்று லேயரா வச்சுதான் அதுல அடக்கம் பண்ணுவாங்க. இவர் வந்து எனக்கு அப்படிலாம் வேண்டாம், நார்மலா ஒரு மரப்பெட்டி போதும்னு சொல்லிட்டு ஒரு மரப்பெட்டியில தான் அவரை அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் வந்து வாட்டிகன் நகர்ல தான் போப்பை வந்து எல்லாருமே அடக்கம் பண்ணுவாங்க. இவரும் வந்து அவர் ஆசையா கேட்டுக்கிட்டாரு, நான் இறந்துட்டா எனக்கு வந்து சென்ட் மேரி சர்ச்சில் வந்து பண்ணுங்கன்னு சொல்லி நூறு வருஷத்துக்கு பின்னால வாட்டிகன் நகருக்கு வெளியாக அவரை புதைத்தாங்க. மொத்தத்துல ஏழைகளின் போப், சேரிகளின் போப், எளியவர்களின் போப் என்று வந்து அவருடைய மிகப்பெரிய ஒரு போப்பா இருந்துகிட்டு மிகவும் சாதாரணமாக எளிய மக்களின் நண்பனாக, ஏன்னா நானே ஒரு ஏழை, ஏழையிலிருந்து வந்தவன், அதனால எனக்கு ஏழைகளுடைய வழி தெரியணும், எளியவர்களோடு எளியவர்களாக வாழ்ந்து அன்பை மட்டுமே பரப்பி நல்லதை மட்டுமே விதைத்து இறைவனின் தூதராக வாழ்ந்த இந்த போப் அவர்கள் மிக வருத்தத்துடன் நம்ம விட்டு கடந்து போயிட்டாருங்கிறது கிறிஸ்தவ மக்கள் எல்லாருக்கும் மட்டுமல்ல உலக மக்கள் எல்லாருக்கும் ஒரு வருத்தமான செய்தி. ஏன்னா இது கிறிஸ்தவ மக்களுக்கான செய்தி, கிறிஸ்தவ மக்களை இல்லவே இல்லை. ஏன்னா அவர் மற்ற மக்களை தான் அதிகமாக போய் பார்த்தார். மற்ற மக்களை பிரிவினை பேசுறவங்க, ஆப்போசிட்டா பேசிட்டு ப்ரொட்டஸ்ட் பண்றவங்க அவங்களே போய் பார்த்து உனக்கு என்ன நண்பனே, என்ன பிரச்சனைன்னு தோல்ல கை போட்டவர், அவர்களெல்லாம் இணைத்து கொண்டவர். அதனாலதான் அவருடைய ஒரு மிகப்பெரிய வார்த்தை மிகப்பெரிய ஸ்லோகனாக மதிக்கப்படுது. அது என்ன வார்த்தை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாலங்களை கட்டுங்கள், சுவர்களை அல்ல. சுவர்கள்னா ஒருத்தங்களையும் இன்னொருத்தங்களையும் பிரிக்கக்கூடிய சுவர், ஒருத்தங்களையும் ஒருத்தங்களையும் இணைக்கக்கூடிய பாலங்களை கட்டுங்கள் சொல்லி மற்ற மதத்தினர், மற்ற இனத்தவர் எல்லா மக்களையும் இணைக்கும் ஒரு பாலமாக நீங்க இருங்கன்னு சொல்லி எல்லா மக்களுக்கும் ஒரு பொதுவான ஒரு தலைவனாக, புனிதமான தலைவனாக வாழ்ந்து மறைந்தவர் நம்மளுடைய போப் பிரான்சிஸ் அவர்கள். ஸோ அவரை பற்றி பேசும்போது நானும் ஒரு ப்ரே பண்ணிட்டு தான் இதை வந்து ஆரம்பிச்சேன். இவ்வளவு பெரிய ஒரு புனிதருடைய வாழ்க்கையை பற்றி நம்மளுடைய யூடியூப்ல வந்து ஒரு வியூவர்ஸ் பார்க்கணும், மக்களுக்கு வந்து ஒரு சேனல் பார்க்கணும், இந்த மாதிரிலாம் நான் நினைக்கவே இல்லை. இத்தனை ஒரு மகத்தான ஒரு தலைவரை பற்றி பேசுறோம்னு சொல்லிட்டு இறைவன்ட்ட ப்ரே பண்ணிட்டு தான் நான் இந்த சப்ஜெக்டை உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சேன். ஸோ இவ்வளோ ஒரு அருமையான மனிதர், அவருக்காக நீங்க ப்ரே பண்ணிக்கோங்க. அவர் நம்மை விட்டு பிரிந்தாலும் அவருடைய ஆஸ்தி இந்த உலகத்துல பிரிந்து கிடக்கும் மனித மனங்களுக்கு இடையில நிச்சயமா இருந்து நம்மளை சுகமாக்கி குணமாக்கி வழி நடத்தும் அப்படிங்கிறத நான் முழுமையா நம்புறேன். நன்றி, வணக்கம்.